ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Fayaz home cooking. இன்றைக்கி நம்ம காஞ்ச ராம்புலி அதை வச்சு ஒரு டிஷ் செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காஞ்ச ராம்புலி வந்து எல்லா கருவாட்டு கடை சந்தையிலையும் இருக்கும். இது வேறு எதுவும் கிடையாது. இறாலை வந்து காய வச்சுருப்பாங்க. இதை வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து நல்லா தலையெல்லாம் கிள்ளிட்டு மண் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். ஒரு 10-15 சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா கட் பண்ணி நல்லெண்ணெயில் வதக்கியிருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இந்த ராம்புலி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நல்லெண்ணெயில் வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 தக்காளி, புளிப்புக்காக 2 தக்காளி, மல்லிக்கீரை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாமே வந்து அந்த நல்லெண்ணெயிலேயே வேகணும். இதில் வந்து உப்பு இருக்கா, உப்பு இல்லாத ராம்புலி, உப்பு உள்ள ராம்புலின்னு இருக்குது. நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் வந்து உப்பு தேவையான அளவு மட்டும் உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. நான் வாங்கினது வந்து உப்பு இல்லாதது, அதனால் நான் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. இது வந்து சாம்பார், ரசம், தயிர் சோறு இது மாதிரிலாம் சாப்பிட்டோம்னா சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நல்லா அந்த எண்ணெயிலேயே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த எண்ணெயிலேயே வதங்கணும், தண்ணி எதுவும் ஊற்றிடக்கூடாது. இதுக்கு வந்து இப்போ தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தேவையானது நீங்கள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஜீரகத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எலுமிச்சை பழம் இருந்தால் லெமன் சேர்த்துக்கோங்க. ஒரு பாதி லெமன், ஒரு லெமன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் லெமன் சேர்த்துக்கலாம். இல்லாட்டி புளி கூட கரைச்சி நம்ம லைட்டாக சேர்த்துக்கலாம், லெமன் இல்லாதட்டி. அவ்வளோதான். நம்ம ஃபைனலாக மல்லிக்கீரை போட்டு நல்லா 4 வதக்கு வதக்கிட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பரான ராம்புலி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.